பிரதீப் ரங்கநாதன் நடிப்புல அண்மையில வெளிவந்த டிராகன் படம் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படம் வெளியாகிய சமயத்துல தனுஷ் இயக்கத்துல வெளியாகி இருந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் என்ற படமும் வெளிவந்திருந்தது. ஆனால் டிராகன் படம் அந்த படத்தை ஓரம் கட்டிட்டு வசூல்ல மாஸ் காட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். அதை அடுத்து பிரதீப் நடிப்புல விக்னேஸ்வரன் இயக்குற படம் தான் எல்லைக்கு. அந்த படமும் மக்கள் மத்தியில கொஞ்சம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. ஆனா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல பிரதீப் நடிக்கிற படம் உண்டு தீபாவளிக்கு வெளியாகும் என்ற ஒரு தகவல் ஒன்று கசிஞ்சிருக்கு. பிரதீப் நடிக்கிற நாலாவது படத்துக்கு டியூட் என்று பெயர் சூட்டி இருக்கிறாங்க. இதை வந்து தயாரிப்பு நிறுவனமே அண்மையில அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கு. ஏற்கனவே தீபாவளிக்கு மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம் நடிச்ச பைசன் படம் வெளியாக இருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று வந்திருந்தது. அதை தொடர்ந்து சூர்யான நாற்பத்தஞ்சாவது படமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகும் என்ற மாதிரி தகவல் ஒன்று கசிஞ்சிருந்தது. ஆனா இது வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படல. கார்த்திக் சர்தார் டூ படமும் தீபாவளி தான் குறிவச்சிருக்கு. சூர்யாக்காக கார்த்திக் வழிவிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுது. தீபாவளியை நோக்கி அடுத்தடுத்த அம்புகள் பாயப்படுறதால சூர்யான நாற்பத்தஞ்சாவது படத்தின் தேதி மாற்றப்படலாம் என்ற ஒரு கருத்து காணப்படுது.